டிசம்பர் பதினாலு நம்ம கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீனில் வந்துட்டு நம்ம கார்த்திக் என்ன பண்ணுறாரு, நம்ம ரேவதி ஆல்ரெடி லவ் பண்ணுற பையனோட ஃபோட்டோ வந்துட்டு தரகர்கிட்ட கொடுத்து நம்ம சாமுண்டீஸ்வரி முன்னாடி கொடுக்க சொல்லிடுறாரு. தரகர் வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இந்த இதுதான் மாப்பிள்ளையோட ஃபோட்டோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட கேட்க, நம்ம சாமுண்டீஸ்வரி அதை பார்த்துட்டு ம் மாப்பிள்ளை நல்லா இருக்காரே, சூப்பராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரேவதி உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நம்ம ரேவதி சொல்கிறாங்க, உனக்கு ஓகேனா எனக்கு ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அதானே ஏன் பொண்ணாச்சு அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளையை பிடிச்சிருது. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு இடத்துல சீன் காட்டுறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த இவளுக்கு ரேவதிக்கு பார்த்த பையன் பையன் வந்துட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணை கூட்டி உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அபார்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொ சொல்லி அந்த சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே டாக்டர் டென்ஷனாக, என்னது அபார்ஷனா, நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் அபார்ஷன் பண்ணணும்னா கிடையாது, ஏதாவது தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வேணால் அபார்ஷன் பண்ணலாம், உங்கள் இஷ்டத்துக்குலாம் வந்து அபார்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக திட்டுறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சைலண்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து டாக்டர்கிட்ட சாரி டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனது சாரியா, உங்கள் சாரியெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, ஆல்ரெடி ஒரு டைம் இது மாதிரி வந்திருக்கீங்க, நான் பண்ணியிருக்கேன், உங்கள் இஷ்டத்துக்கு சும்மா சும்மா வர்றதுக்கெலாம் என்னால் பண்ண முடியாது, என்னை அநியாயத்துக்கெல்லாம் என்னால் துணை போக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர் வன்மையாக கண்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் குழந்தை பேத்துக்க வேணாம்னு நினைக்கிறவங்க ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் ரொம்ப திட்டுறாரு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தா நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம கார்த்திக் ரேவதியை பார்த்து கேட்குறாங்க, என்ன உனக்கு ஓகே தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே ரேவதி ம் ஓகே அப்படின்ற மாதிரி அவங்க கண்ணசைவிலே சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சரி சரி இனிமேல் லேட்லாம் பண்ண வேண்டாம், கல்யாணத்துக்காக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணும், அந்த பையனோட அண்ணியையும் அந்த பையனையும் வந்து என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரேவதிக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. கிடுக்கிட்டுன்னு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி அந்த பையன்கிட்ட பேசுகிறாங்க. என்ன ஓகே சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் உன்னை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிட்டு, எங்கள் அம்மாவுக்கும் ஒன்று ரொம்ப பிடிச்சி போயிட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அண்ணியை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பேசுங்க பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப கண்டிப்பாக வந்து பேசுகிறேன் அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. தயவு செஞ்சு எதுவும் சொதப்பிடாத, நல்லா பேசு, அவங்க அவங்க முன்னாடி நல்ல பையனாக நடந்துக்கோ அப்படின்ட்டு நிறையா அட்வைஸ்லாம் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நம்ம இவன் தானே சரியான ஃப்ராடாச்சே, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்கிறான். இவனுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாதுல்ல. சரி வாங்க அதுக்கப்புறம் என்ன நினச்சுன்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு வந்து அந்த சிவனாண்டி எதுவும் பிரச்சனை பண்ணுவான்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்தி எல்லாம் கவலைப்படாதீங்க மேடம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தைரியமாக சொல்கிறாரு. அவர் தான் ஹீரோவாச்சே, அவர் எப்படி இருந்தாலும் சரி பண்ணிடுவார், அதனால சொல்கிறாரு. அந்த நம்பிக்கையில் சாமுண்டீஸ்வரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க.
Revathi அவள் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. அப்போ அவள் பாய் ஃப்ரெண்ட் சொல்கிறான், உனக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா, எனக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம லவ் வந்து ஜெயிச்சா ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் சந்தோஷத்தில் சொல்கிறாங்க. உடனே அந்த பையன் ஃபோனை கட் பண்ணிடுறான். ஃபோனை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அண்ணிக்கிட்ட வந்து சொல்கிறான், அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறான். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா இதுக்கு ரெண்டும் ஃப்ராடாச்சே, எப்படியாவது ஒவ்வொரு பணக்கார பொண்ணாக பார்த்து கரெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு அவங்கள்ட்ட நகையெல்லாம் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள கழட்டி விட்டுறதான் இவங்களோட வழக்கம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அப்புறம் நம்ம ரேவதி வந்து கார்த்தியை மீட் பண்ணுறான். மீட் பண்ணி ரொம்ப thanks Karthi, உன்னால தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் சொன்னதை நீ செஞ்ச, அதான் உனக்காக நான் இந்த ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாப்புல. ரேவதிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலைங்க, கையிலே பிடிக்க முடியல, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஐயோ நம்ம அம்மா மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கூட்டுக்கலவை நீங்கள் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.